தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கம் சார்பில் எட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இம் மற்றும் பல்வேறு மாவட்டங்கள் ஆட்சித் தலைவர் அலுவலகம் முன்பு பொது விநியோகத்தில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிகளை போக்கும் வகையில் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டிய அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் நோக்கில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நியாயவிலைக் கடைகளில் தற்போது ப்ளூடூத் மூலம் மின்னணு எடை தராசு இணைக்கப்பட்டு விற்பனை மேற்கொள்ளும் போது ஒரு குடும்ப அட்டைக்கு பொருள் விநியோகம் செய்திட குறைந்தபட்சம் எட்டு நிமிடத்தில் இருந்து பத்து நிமிடம் வரை ஆகிறது.
ஆகவே இந்த கண் சட்டத்தை எடுத்துவிட்டு பழைய லேசாக மில்லும் அந்த கைரேகை முறையை கொண்டு வர வேண்டும்.
இதனால் நாள் ஒன்றுக்கு சுமார் ஐம்பது குடும்ப அட்டைகளுக்கு மட்டுமே விநியோகம் செய்ய முடிகிறது.
தற்பொழுது தமிழ்நாட்டிலே இல்லாத ஒரு பெரிய கொடுமை என்னன்னா நம்ம மதுரை மாவட்ட காலிச்சாக்கு பிரச்சனை தான்.
இதனால் பொதுமக்களுக்கு நியாய விலை கடை பணியாளர்களுக்கும் மோதல் போருக்கு ஏற்படுவது உடன் பணியாளர்கள் புகார் அளிக்க உள்ளாகும் நிலையும் உருவாகியுள்ளது.
இது நானும் மாநில சங்கத்திலும் கொண்டு போய் மாநில சங்கமும் அந்த நம்மளுடைய துறை சார்ந்த பதிவாளர்கிட்ட கோரிக்கையெல்லாம் வச்சிருக்காங்க.
இதனை களையும் பொருட்டு ப்ளூடூத் மூலம் விற்பனை மேற்கொள்வதை முற்றிலும் நீக்கிட நடவடிக்கை
ரொம்ப மாநில சங்கத்துக்கு இந்த நேரம் பாராட்டுறேன்.
விற்பனையாளர்களுடைய இன்னல்களுக்காக உறுதுணையாக வந்து இங்கே கலந்திருக்கக்கூடிய இணைச் செயலாளர் அன்பு தம்பி மகேந்திரன் அவர்களே, ஏனைய டாக்டர் அடலர்களே, பெருமளவிலே இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு தங்களது வலிமையும் ஒற்றுமையும் எடுத்துக்காட்டக்கூடிய என் உயிரினும் மேலான அன்பு டாக்டர் உறவுகளே, மகளிர் சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் பணிவான பகல் நேர வணக்கம்.
மேற்கொள்ளப்பட வேண்டும் அல்லது காலதாமதம் ஏற்படாத வகையில் எளிமையாக்கப்பட வேண்டும். மற்றும் விடுமுறை நாளில் நகர்வு பணி மேற்கொள்ளக்கூடாது என்று அரசு ஆணை மற்றும் பதிவாளர் சுற்றறிக்கை இருந்தும் பெரும்பாலான மாவட்டங்களில் மண்டல இணை பதிவாளர் மற்றும் துணை பதிவாளர் ஆகியோரின் இசையுடன் கூட்டுறவு சார்பதிவாளர்கள் மூலம் விற்பனையாளர்கள் அச்சுறுத்தப்பட்டு நகர்வு பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது முற்றிலும் கைவிடப்பட வேண்டும். உட்பட எட்டாம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதில் மாவட்ட தலைவர் ராஜா, கௌரவச் செயலாளர் ஆசிரியர் தேவன், மாவட்ட தலைவர் கணேசன், செயலாளர் பாரூக் அலி, பொருளாளர் மதியழகன், துணைத் தலைவர்கள் சோமசுந்தரம் முருகன், மாவட்ட இணை செயலாளர் மகேந்திரன், நீதி முத்தையா மற்றும் பல்வேறு மாவட்ட நிர்வாகிகள், தொடக்க கூட்டுறவு பணியாளர்கள் உட்பட ஏராளமானவர்கள்.
இன்றைய சூழல்ல நமது விற்பனையாளர் பெருமக்கள் படக்கூடிய அண்ணல்கள் சொல்லி மாளாது. அவர்கள் தங்கள் செய்யக்கூடிய பணிகளாகட்டும், அந்த பணி தொடர்ந்து அவர்கள் அனுபவிக்கக்கூடிய சித்திரவதைகளாகட்டும், அளப்பரிய அளவிலே அவர்களை மிக மிக இன்னலுக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறது. அதில் முதன்மையானதாக அவர்களுடைய பணியிலே மிகப்பெரிய இடர்பாடையும் சிரமத்தையும் சங்கடங்களையும் பல்வேறு துரோக வார்த்தைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த எடை மிஷினோட அந்த புளூடூத் இணைப்புகிற ஒரு நடைமுறை. மக்களுக்கு அரசு வழங்கக்கூடிய நியாய விலைக்கடை பொருள்கள் வந்து சரியான எடை அளவில் வழங்க வேண்டும் என்பது அரசுடைய நோக்கமாக இது வெளியே காண்பிக்கப்படுகிறது. அரசுக்கு வழங்கக்கூடிய அந்த எடைகள் சரியான விலை அவர்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதிலே யாருக்கும் எல்லளவு கூட மாற்று கருத்து இருக்கவில்லை. அதில் எங்களுக்கு முழுமையாக உடன்பாடு உண்டு. ஏனென்றால் எந்த ஒரு திட்டமும் மக்களுக்கான திட்டம், அது மக்களுக்கான திட்டமாக இருக்கணும், மக்களை சார்ந்து இருக்கணும். நீங்க அதற்கு செலவிடக்கூடிய தொகைகள் எதை எடுத்தாலுமே ஒரு பைசா கூட அரசாங்கத்திலிருந்து நீங்க அதை செய்யல. என்னுடைய தொகைகள் அனைத்தும் வீணாகிறது. எந்த வகையிலுமே நீங்க ஒரு இணையதள இணைப்பு வந்து விரைவாக கிடைக்கும் பட்சத்திலே இந்த புளூடூத் இணைப்பு விரைவாக கிடைப்பதிலே எந்த சிரமப்பாடும் இல்லை. ஆனால் ஒரு நியாய விலைக் கடையிலே ஒரு குடும்ப அட்டைதாரருக்கு சராசரியாக குறைந்தது ஐந்து பொருட்கள் அவர்கள் விநியோகம் செய்யப்பட வேண்டும். அப்படி விநியோகம் செய்யப்படும் பொழுது ஒரு பொருளை சரியான எடையில அரிசி எடுத்துக்கொண்டால் உதாரணமாக இருபது கிலோ அரிசியை எடையிட்டு இரண்டு மிஷின்களையும் அது சரியாக இருந்து அதை நீக்கம் செய்து மீண்டும் அடுத்த ஒரு பொருளை அதில் சேர்த்து மீண்டும் அது சரியான இடைவெளி வழங்கப்பட வேண்டும். சரியான இடைவெளி வழங்குவதற்கென்றால் நீங்கள் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழக கிட்டையிலிருந்து எங்களது பணியாளர்களுக்கு வழங்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் சரியான இடைவெளி வழங்குகிறீர்களா என்றால் நிச்சயமாக இல்லை.